அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். காதலே என் சுவாசமாய் இறுதி அத்தியாயம். சாரதா வர அர்ச்சனா பயந்து விட்டாள். வாடி என் தங்கம், என் ராசாத்தி, உன்னை போய் கோச்சுக்குவேனா? என் பிள்ளை ஊரெல்லாம் வச்சு உயர நீ தாண்டி கண்ணு காரணம். என் பிள்ளை எங்க பட்டமரமா நின்னுடுவானோன்னு பயந்தேன். அவன் உன்னை கட்டி சந்தோஷமா வாழ்றான்னு கேள்விப்பட்டதும் என் பெத்த வயிறு குளிர்ந்துடுச்சு தாயி. நீ என் பிள்ளையோட குடித்தனம் பண்ற பாங்கை பார்க்க வந்தேன். என் பிள்ளையை சந்தோஷமா வச்சுக்கிறாயா? செல்லம் வாமா வா, அத்தை கிட்ட என்ன பயம்? உன்னை அன்னைக்கு திட்டுனது தப்பு தான் கண்ணு, அத்தை திருந்திட்டேன். என் வயிறம் என் வயித்தை குளிர வச்ச மாதிரி நல்ல செய்தி சொல்லி என் நெஞ்சிலையும் பாலை வார்க்கணும் தாயி. அர்ச்சனா புரியாமல் பார்க்க அன்பு புரிந்து கொண்டான். எனக்கு பேரப்புள்ளையை பெத்து கொடுத்தாயி, அது என் நெஞ்சில ஒண்ணுக்கு விட்டு அடிச்சாதான் என் கட்டை வேகும். செய்வியா தாயி? அர்ச்சனாவை அருகில் இழுத்து, கண்ணும் மூக்கும் தலைமுடியும் கன்னமும் எம்புட்டு அழகு, பைத்தியக்காரி, அன்னைக்கு உன்னைய விரட்டி அடிச்சிட்டேனே. இப்படி நீ சேலையை இழுத்து போத்திக்கிறதும் நீள முடியை கொண்டையா சுத்திக்கிறதும் எனக்கு பிடிக்கல தாயி. தளர தளர பின்னி குண்டு மல்லிகையை சரசரமா சூடினால் எம்புட்டு லட்சணமா இருக்கும். அணைத்து உச்சி வகிட்டில் முத்தமிட்டாள் சாரதா. லதாவை விட நல்லா சமைக்கிறியே, எங்க லதா குட்டியை கட்டி வச்சிருந்தா கூட எங்க அன்புவை கண்ணும் கருத்துமா உன்னை போல பார்த்துக்க மாட்டான்னு தோணுது தாயி. இரவு அர்ச்சனா ஒரு அறையிலும் அன்பு ஒரு அறையிலும் படுத்துக்கொள்ள தினமும் இதுவே தொடர, என்னடா அன்பு, நீ ஒரு ரூம்ல அவ ஒரு ரூம்ல புள்ளைய போட்டுக்கிட்டு படுத்துக்கிறீங்க, என்னடா புருஷன் பொண்டாட்டியா வாழ்றீங்க, ரெண்டு பேரும் கூடவே மாட்டீங்களா? ராத்திரியில இந்த மாதிரி பனிக்காலத்துல பொண்டாட்டிய கட்டிட்டு தூங்குனா சுகமா இருக்கும். உன் வயசுல உன் அப்பன் என்னையவே சுத்தி சுத்தி வருவாங்க. போடா போ, கதை கன்றாவி எழுதுறதெல்லாம் பகலில வச்சுக்கோ. கௌசல்யா குட்டி, பாட்டி கதை சொல்றேன் வாடி என் தங்கம் என்று குழந்தையை வாங்கி கொண்டு அன்புவை தள்ளி போய் அர்ச்சனாவோடு விட, சாரி சாரி அர்ச்சனா என்று கூறி ஒரு போர்வையை உதறி தரையில் படுத்து கொண்டான். இப்படியே சாரதா விரட்டி அர்ச்சனாவோடு அனுப்ப அன்று விழிப்பு வந்து பார்க்க அர்ச்சனாவின் வரி வடிவம் தெரிந்தது. கலைந்து ஒதுங்கிய முந்தானை, கணுக்கால் வரை ஏறியிருக்கும் சேலை, சேலை நழுவி பளிங்கியாய் பாலாய் தெரிந்த இடுப்பு அவன் கண்களுக்கு விருந்து அளிக்க, எத்தனையோ நடிகைகளை அரையும் குறையுமாய் பார்த்து சலனப்படாத மனசு அர்ச்சனாவின் இந்த தோற்றம் கண்டு சலனப்பட்டுவிட, அந்த சலனம் என்னும் சாத்தானை விரட்டியடிக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க என்று கந்தசஷ்டி கவசம் சொல்லிக்கொண்டான். கௌசல்யா அர்ச்சனாவின் அருகில் இருந்தால் இது போல தோன்றியதில்லை.
மறுநாளே சாரதாவை வற்புறுத்தி கிராமத்திற்கு அனுப்பி வைத்தான். கௌசல்யா வளர வளர டென்ஷன் படுத்தினாள். அம்மாவோட இடுப்பு எவ்வளவு சூப்பரா மடிஞ்சிருக்கு, உங்களுக்கு அதை பிடிச்சு கிள்ளணும்னு தோணாதா? நீங்க சுத்த மோசண்டாடி அன்புவிடம் சலித்து கொள்வாள். அப்பா, உங்க படத்துல விக்ரம் அங்கிள் த்ரிஷா ஆண்டியை எப்படி கட்டிக்கிறார், அப்படி அம்மாவை கட்டிக்கங்களே ப்ளீஸ். கமல் அங்கிள் போல அம்மாவுக்கு லிப்ஸோட லிப்ஸ் வச்சு முத்தமிடுங்க, நான் பார்க்கணும் சினுங்குவாள். விஜய் அங்கிள் ஜோதிகா ஆண்டியோட எவ்வளவு ஜோரா குத்தாட்டம் போடுறார் உங்க படத்துல, அது போல ஒரு ஆட்டம் அம்மாவை கட்டிக்கிட்டு ஆடி காட்டக்கூடாதா? சுத்த போர் டாடி நீங்க. நான் தூங்கினதும் அம்மாவை கொஞ்சுவீங்களா, முத்தமிடுவீங்களா? அப்பாவை எப்போமா மடியில போட்டுக்குவீங்க? அப்பா உன் மடியில தலை வச்சு படுப்பாரா? உன் கன்னத்தை கிள்ளி சில்மிசம் செய்வாரா என்று கௌசல்யா அர்ச்சனாவிடம் கேட்டாள். ஒரு முறை பட வெற்றி விழாவில் தயாரிப்பாளர் கூல்ட்ரிங்க்ஸில் பியரை கலந்துவிட அன்று குடித்துவிட்டு போதையோடு வந்த அன்புவிடம் கத்தி கலாட்டா செய்து விட்டாள். எனக்கே தெரியாது அர்ச்சனா, நான் குடிக்க மாட்டேன்னு மறுத்தப்போ எனக்கே தெரியாமல் நடந்த சதி, சாரி அர்ச்சனா என்று கெஞ்ச மன்னித்து விட்டாள். சமீபமாய் ஒரு நடிகை அன்பு காட்சியை தத்ரூபமாய் விளக்க பாராட்ட வார்த்தை கிடைக்காமல் கட்டி அணைத்து முத்தமிட்டு விட அந்த செய்தி பத்திரிகையில் வர கண்ணுற்ற அர்ச்சனா அவனோடு கோபித்து கொண்டு கொஞ்ச நாள் பேசவில்லை. எத்தனை எடுத்து சொல்லியும் புரிந்து கொள்ளாமல் ஒரு மாதம் மௌனம் காத்தாள். அவளுக்கு அவளை நினைத்தே கோபம். அவரை கட்டி அணைத்து எவ்வளோ முத்தமிட்டால் எனக்கென்ன என்று சமாதானப்படுத்தி பின் மன்னிப்பு கேட்டு பேசினாள். நடந்தது அனைத்தையும் கதை சொல்லி அர்ச்சனா முடிக்க கௌசல்யா மௌனமாயிருந்தாள். எனக்கு முப்பத்தேழு கிட்டத்தட்ட, உன் அப்பா நாற்பதை தொட்டுட்டார். இன்னமும் நாங்க ஒழுக்கமா வாழ்றோம். இப்படிப்பட்ட எங்களை எடுத்தெறிஞ்சு பேசிட்டியேடி பாவி. ஆனால் உன்னுடைய நிஜ அம்மா அப்பா இருந்திருந்தால் கூட இத்தனை பாசமா வச்சிருப்பாங்களோ சந்தேகம்தான் கத்தினாள் அர்ச்சனா. கௌசல்யா என்று அன்பு அவள் அருகில் போக ஓடிப்போய் கதவை தாழ் போட்டு கொண்டாள். நாலைந்து நாட்களும் பேசாமல் வெளியே போவாள் வருவாள் கௌசல்யா. அர்ச்சனாவோ அன்புவோ அருகில் சென்றால் ஓடிப்போய் கதவை தாளிட்டு கொள்ள, சரி அவள் கோபம் தீரட்டும் என்று அவரவர் வேலையை பார்த்தனர். அன்று அன்பு படப்பிடிப்புக்கு ஏவிஎம் வந்த கொஞ்ச நேரத்தில் அர்ச்சனாவிடமிருந்து போன் வந்தது. அன்பு, என்னங்க, கௌசல்யா நம்ம தலையில பெரிய கல்லா தூக்கி போடுறாங்க, அதை நான் எப்படி சொல்வேன்? கல்யாணம் பண்ணிக்க போறாளாம், உடனே வந்தா பார்க்கலாமாம், ஆசீர்வாதம் பண்ணலாமாம், ரொம்ப நேரம் காத்திருக்க முடியாது. உன் பொய்யான புருஷனை கூட்டிட்டு வந்து சேர். தாம்பரத்துல என் லேடி ப்ரொஃபசர் வீட்டில் மேரேஜ்னு அட்ரஸ் சொல்லி இருக்கா, உடனே வாங்க. அழுதாள். அந்த பையன் நல்லவனா கெட்டவனா, சட்டப்படி அவளுக்கு கல்யாண வயசு வரல, நிறுத்திடலாம், சீக்கிரம் வாங்க. அன்பு ஏவிஎம்மில் உள்ள அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வர அர்ச்சனா அழுது அழுது முகம் வீங்கி தள்ளாட கைத்தாங்கலாய் அழைத்து வந்து காரில் ஏற்றி காரை வேகமாய் விரட்டினான். இத்தனை நாள் தன் மார் மீதும் தோள் மீதும் போட்டு வளர்த்த பிள்ளை கடைசியில் இப்படி செய்து விட்டாளே என்று அன்புவுக்கு நெஞ்செல்லாம் வலித்தது. அன்பு, அன்பு, என்னால முடியல, என் மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு, நான் படுக்கணும். ரொம்ப துக்கமா இருந்தா என் வீட்டில் உள்ளவரை அம்மா மடியில படுத்துக்குவேன். கஷ்டமெல்லாம் நீங்கினது போல இருக்கும். எனக்கு உங்க மடி வேணும், தலை சாய்ச்சிக்க உங்க மடி வேணும். கொஞ்ச நேரம் என் அம்மாவா உங்களால் மாற முடியுமா? என் அம்மாவா மாறி தட்டி தாளாட்ட முடியுமா? அன்பு ப்ளீஸ் ப்ளீஸ் என்று அர்ச்சனா சிறு குழந்தையாய் அழ அன்பு அவளை இழுத்து மடியில் போட்டுக்கொண்டான். ஒரு கையால் காரை ஓட்டிக்கொண்டு மெல்ல முதுகில் தட்டி வருடிவிட முதலில் வீறிட்டு அழுதவள் முதுகு குலுங்கியவள் கொஞ்ச நேரத்தில் அவன் மடி தந்த நிம்மதியில் எல்லாவற்றையும் மறந்து உறங்கினாள். நீண்ட நேர பயணத்தின் பின் தாம்பரத்தின் புறநகர் பகுதியில் பங்களா இருக்க அர்ச்சனா அர்ச்சனா என்று அழைத்து எழுப்ப சின்னஞ்சிறு குழந்தையாய் விழித்தவளை கைப்பிடியில் அழைத்து போனான். நகம் தொடாமல் இருந்தவள் அவன் மார்போடு ஒண்டிக்கொண்டே பயந்த குழந்தை போல உள்ளே செல்ல முதலில் கண்ணில் பட்டது மணவரையும் ஐயரும். ஐயர் மந்திரம் சொல்ல மணவரையை சுற்றி சாரதா, ஜெயா, லதா, மாமா என்று அன்புவின் உறவினர்களும் ராகவன், மல்லிகா, கௌதம், ரம்யா, திவ்யா, திவ்யாவை பெற்றவர்களும் என்று இருக்க கௌசல்யாவும் அந்த பையனும் நன்கு உடுத்தி கொண்டு நின்றனர். அன்புவும் அர்ச்சனாவும் கௌசல்யா கைப்பிடித்து கொண்டனர். ஏ கௌசல்யா, வேணாம்டி, உனக்கு கல்யாண வயசு வரல என்று அர்ச்சனாவும், நீ படி, பிறகு நல்ல பையனா இருந்தா இவனையே கல்யாணம் செய்து வைக்கிறேன் என்று அன்புவும் கெஞ்ச, நீங்க எதை சொன்னாலும் இந்த கல்யாணம் நிற்காது கௌசல்யா கண்டிப்புடன் கூற, இத்தனை நாள் எங்கள் உறவுகளை பகச்சுக்கிட்டு உன்னை வளர்த்ததுக்கு நன்றியா மகளே இது, உன்னை வளர்க்க எத்தனை கஷ்டப்பட்டிருப்போம், அதையெல்லாம் நினைக்கலையே அர்ச்சனா கரைந்து அழ, பழசையே சொல்லி போர் அடிக்காதம்மா, என் தாத்தா பாட்டி அத்தை சித்தி எல்லாம் சந்தோஷமா கல்யாணம் பார்க்க புறப்பட்டு வந்துட்டாங்க, அவங்களை ஏமாற்ற மனசு வரல கௌசல்யா சொல்ல ராகவனை கட்டி கொண்டு அழுதாள். அப்பா அப்பா, இவளை தூக்கிக்கிட்டு வரலேனா என்னை உங்க வீட்டுல வச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? இவளுக்காக பெற்ற தகப்பனை தாயெல்லாம் பகச்சிட்டு வந்து வளர்த்து ஆளாக்க அவரும் நானும் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமாப்பா? அம்மா பார்த்து பார்த்து வளர்த்தேனே, என் வயித்துல பிறந்து வந்த பிள்ளையாட்டம் வளர்த்தேனே, எங்கே குறைன்னு தெரியலையே அம்மா அம்மா என்று மல்லிகாவை கட்டி அழ, அழுது முடிச்சாச்சா, இனி மணவரைக்கு போகலாமா என்று இருமாப்புடன் சொல்ல அன்புவும் அர்ச்சனாவும் மேலும் குலுங்கினர். தாத்தா பாட்டி புதிர் போதும்னு நினைக்கிறேன். பொண்ணை ரொம்ப நேரம் அழ வச்சு முகம் வீங்க பார்த்தா ஒருவேளை மாப்பிள்ளை பயந்துட்டு தாலி கட்டாமல் ஓடிட்டா என்ன செய்வது ம் என்று குறும்பு கொப்பளிக்க அன்புவை கௌசல்யா பார்க்க, ஏ பொண்ணே, அழுதது போதும், இந்த பட்டை உடுத்திட்டு ஒழுங்கா மணவரையில் உட்காரு. மாப்பிள்ளை சார், உங்களுக்கும் பட்டு வேட்டி பட்டு சட்டை இருக்கு, போய் உடுத்திட்டு சீக்கிரம் வாங்க என்று கௌசல்யா அதட்டி, கல்யாணம் எனக்கில்ல, உங்க ரெண்டு பேருக்குத்தான் என்று ஒரு குண்டை தூக்கி போட அன்புவும் அர்ச்சனாவும் ஒரு சேர அதிர்ந்தனர். அம்மா, காதல்னா என்னம்மா? செத்துப்போன மனிதருக்காக உன் வாழ்க்கையை அழிச்சிட்டு மெழுகா உருகி மருகிக்கிட்டு உயிரோடு இருக்கிற அன்பு அப்பாவோட காதலையும் ஆசையையும் பொசுக்கிக்கிட்டு வாழ்வதா காதல்மா? நீ தப்பா அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டமா. கணேஷ் மாமா மேல நீங்க கொண்டது காதல் இல்ல, இப்போ இப்போ அன்பு அப்பா மேல் கொண்டு இருப்பதுதான் காதல். அன்பு அப்பாவுக்காக எத்தனை நேரமானாலும் விழித்து காத்திருக்கிறாயே, அது காதல்மா. அவர் வரலேனா சாப்பிடாமல் இருக்கியே, அது காதல்மா. அவருக்கு ஆக்சிடென்ட் என்றதும் கத்தி கதறிட்டு ஓடினியே, அதுதான் காதல்மா. இப்பவும் அவருக்கு ஏதாவது என்றால் உள்ளம் கலங்கி உட்கார்ந்துடுறியே, அது காதல்மா. அவர் எதிர்காலம் நல்லா இருக்க திவ்யா லதா போன்ற பெண்களை கட்டி வைக்க நினைச்சியே, அது காதல்மா. அவர் வாழ்க்கை தன்னால் பட்டு பாழாயிடுச்சேன்னு நொந்து நூலா போறியே, அது காதல்மா. அவர் படம் வெற்றி பெறணும்னு முட்டி போட்டு கர்ப்ப கிரகத்தை சுற்றி சுற்றி முட்டியை புண்ணாக்கிக்கிட்டே, அதுதான் காதல். அவர் சந்தோஷப்பட்டால் சந்தோஷப்பட்டு துக்கப்பட்டால் துக்கப்பட்டு போறியே, அது உண்மையான நேசம்மா. இத்தனையிலும் உன் காதல் நேசம் அன்பு பாசம் இருக்கும்போது செத்தவர் மேல நேசம்னு பாசாங்கு பண்ணிட்டு உன் வாழ்க்கையை அழிச்சிட்டது பத்தாதுன்னு அன்பு அப்பாவையும் உயிரோட கொன்னு வச்சிருக்கியேம்மா. அப்படியே நெசமாவே கணேஷ் மாமாவை காதலிச்சிட்டு இருப்பதா இருந்தாலும் கணேஷ் மேலே இருந்து உன் நேசத்துக்காக சந்தோஷப்பட்டுக்க மாட்டார். மாறாய் இத்தனை நல்ல அன்புவை தன் நண்பனை இப்படி உயிரோட கொல்றியே பாவின்னு சபிப்பார். அவரிடமிருந்து சாபத்துக்கு பதிலா ஆசீர்வாதம் வேணுமானால் அன்பு அப்பாவை மணந்து வாழுங்க. நிஜமாகவே உங்களுக்கும் அன்பு அப்பாவுக்கும் ஏற்பட்டதுதான் காதல். இவர் உங்களுக்காக தன் நிகழ்காலத்தையே விட்டு கொடுத்து வாழ்வதுதாமா உண்மையான நேசம். யாருன்னே தெரியாதவளை சொந்த மகளா நினைச்சு வளர்க்குறீங்களே, இதுதாம்மா நிஜ காதல். காதலிக்கிறோம் என்பதை விட ஒரு நல்லவரால் அன்பானவரால் காதலிக்கப்படுறோம் என்பது எத்தனை சந்தோஷம், வரம். நீ சுயநலம் இல்லாத ஒரு நல்ல உள்ளத்தால் நேசிக்கப்படுறமா. அன்பு அப்பா போல நல்லவர் கிடைக்க முன் ஜென்மத்துல ஏதோ தவமா தவம் இருந்திருக்கீங்க. அதான் அன்பு அப்பா உங்கள் வாழ்வில் வந்தார். உங்களுக்கும் அன்பு அப்பாவுக்கும் ஏற்பட வேண்டிய காதலும் கல்யாணமும் தவறுதலா கடவுள் கணேசோட உங்களை முடி போட்டுட்டான். பின்னர் தவறுன்னு தெரிஞ்சதாலதான் கடவுள் கணேசை கூப்பிட்டுக்கிட்டார். அதான் கணேஷ் உங்களை முத்தமிடாமலேயே மாண்டுட்டார். அன்புவுக்காக படைக்கப்பட்டவள் நீ. அதான் தூய்மையா மாசுமறு ஏற்படுத்தாமல் கணேஷ் அன்பு கையில் ஒப்படைச்சிட்டு போயிட்டான். நீ நிஜத்தை புரிஞ்சுக்கணுமா?
கணேஷ் அம்மா அழுகையோடு சொன்னாள். அன்றைக்கு எல்லோராலும் மறுக்கப்பட்ட நம்மை அன்பு அப்பா ஆதரிக்கலேனா நம்மை புதைச்ச இடத்தில் புல் முளைச்சு இருக்கும். இன்றைக்கு ஊராலும் உலகாலும் பேராலும் புகழாலும் உயர்ந்த உத்தமரை கணவன் என்று சொல்வதே பெருமைதானே. அத்தனை பெருமையை சேர்ந்தவரை நீ நிஜமாகவே கணவரா ஏத்துட்டா என்ன? மூச்சு வாங்க கௌசல்யாவிற்கு இத்தனை பேச தெரியுமா? அன்பு ஆச்சரியப்பட்டான். தயங்காதேமா, மறுக்காதேமா. இத்தனை நாளும் உங்களை வருத்தி என்ன கண்டீர்கள்? இத்தனை நல்லவர் கடைசி வரை வாரிசு இல்லாமல் சாவதா? அன்பு அப்பா பேர் சொல்ல ஒரு ஜீவன் இல்லாமல் ஆக்கிடாதேமா. நீங்க இருவரும் சேரலேனால் நான் செத்துடுவேன். ஐயோ கௌசல்யா! அர்ச்சனா அழ, சமீபமா ஒரு நடிகை அவரை கட்டி முத்தமிட உனக்கு ஏன் கோபம் வரணும்? எல்லாம் அவர் மேல் கொண்ட காதலால் தான். உனக்காக தன் வாழ்க்கையையே அர்ப்பணிச்சு உன்னையே நினைச்சு வாடிக்கிட்டு ஏங்கிக்கிட்டு இருப்பவரை ஏமாத்தாதே. உன்னை அவருக்கு காணிக்கையா குடுமா. உன் உள்ளத்தை அவருக்கு வரமா தரணும். யோசிக்காதேமா. ஒரு நாள் கூட அத்துமீறலான பார்வை கூட பார்க்கலேன்னு பெருமையா சொன்னியேமா. அத்தனை நல்லவரை உன் துணையா கணவனா ஏத்துக்கணும்மா. என் நேசம் நிஜமானால் நான் ஜெயிக்கணும். அன்பு காளிகாம்பாளிடம் வேண்டிக் கொண்டது நினைவிற்கு வந்தது. அன்பு மேல பிரியமே ஏற்பட்டதில்லையா தாயி? சாரதா கண்களில் நீர் வழிய கேட்க, கணேஷ் கொஞ்ச நாட்களாய் அவள் கருத்தில் மறைந்து விட்டான். நூலறுந்த பட்டமாய் மனவானில் அவன் நினைவுகள் தூரே தூரே போக, கஷ்டப்பட்டு நினைவில் கொண்டு வந்து நிறுத்தினாலும் கணேசிற்கு பதிலாய் அவ்விடத்தில் அன்பு வந்து நின்றான். புன்னகைத்தான். அன்பு லேட்டாய் வந்தால் தவித்ததும், அன்று குடித்திருக்கிறான் என்று தெரிந்ததும் கோபம் கொண்டும், நடிகைகளோடு கிசுகிசுக்கப்பட்டால் ஆத்திரம் வந்து விடுவதும் காதலால் தான? நான் அன்புவை விரும்புகிறேனா? என் காதலை அன்புவின் காதல் வென்று விட்டதா? அதுதான் என் மனப்பலகையில் கணேசின் ஞாபகங்கள் ஒவ்வொன்றும் அழிக்கப்பட்டு அன்புவின் ஞாபகங்கள் எழுதப்படுகிறதா? என்னுள் அன்பு ஊடுருவி விட்டாரா? எல்லோரும் சொல்வது போல நான் அன்புவுக்காக படைக்கப்பட்டவளா? என் மேல் இத்தனை ஆழமாய் காதல் கொண்ட ஆண் பிள்ளையை ஏமாற்றி இருக்கிறேனே. அர்ச்சனா கண்ணை திறந்து அன்புவை பார்த்தாள். அன்பு கண்களில் காதலை தேக்கி வலியோடு நிற்க, அர்ச்சனா அவனை காதலோடு ஊடுருவி தென்றலாய் பார்வையால் தீண்டிவிட்டு இதழில் புன்னகையோடு நாணத்தை சுமந்து கொண்டு மணவறையில் அமர அன்பு திகைத்து விட்டான். அப்படியே உருகிவிட்டான். வாங்கப்பா என்று செல்ல சினுங்கலோடு அன்புவின் கைப்பற்றி அழைத்து போய் அர்ச்சனாவின் அருகில் அமர வைத்தாள் கௌசல்யா. அன்புவின் இதயத்தில் மழை சாரலின் ஜில்லிப்பும் பனிக்கால மலரின் தென்றலான தொடுகையும் மயிலிறகு வருடலாய் வசந்தகால தீண்டலுமாய் ஒரு சேர கலந்து ஊடுருவி சிலிர்த்து சில்லிக்க வைக்க நெகிழ்ந்து போனான்.
அர்ச்சனா கழுத்தில் அன்பு திருமாங்கல்யம் சூட்ட அத்தனை பேரும் மங்கள அரிசியை அவர்கள் மேல் தூவ அப்படியே தளர்ந்து நெகிழ்ந்து கண்ணீர் விட்டாள். நல்ல நேரத்தில் அழறியே அர்ச்சனா, அப்பா ராகவன் சொல்ல கண்ணீரோடு மலர்ந்தாள். காதலாய் நேசமாய் பாசமாய் பார்த்து கொண்டிருந்த அன்பு மடியில் உரிமையுடன் தஞ்சம் புகுந்து அப்படியே மடிந்து அழுதாள் அர்ச்சனா. அன்பு விழிகள் கலங்க அர்ச்சனாவை தூக்கி கன்னம் முழுக்க முத்தமிட்டு ஆசையாய் இறுக அணைக்க அவன் கைகளுக்குள் நிம்மதியுடன் சிறைப்பட்டாள் அர்ச்சனா. காலம் உள்ளவரை காதல் வாழும். காலங்கள் வருடங்கள் கடந்தாலும் உண்மை காதல் வெல்லும், வென்றே தீரும். நன்றி. இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.